டாக்டர்மார் பயமுறுத்துவாங்க. எப்பொழுதும் அவர்கள் சடவாதிகள். ஏன்? நாங்க தான் இஸ்லாத்தை கொடுத்து வளர்க்கலையே, நாங்க தான் ஈமான கொடுத்து வளர்க்கலையே, அப்படித்தானே? நாங்க கொடுத்தது முழுக்க சடவாதம். படைத்தவன் ரப்பு நாடியதை தவிர இந்த உலகத்திலே எதுவும் நடக்காது என்று ஒரு டாக்டரை உருவாக்கி இருந்தால் அவன் பெண்மணிகளை உருவாக்கி இருப்பான். பத்து புள்ள பெற பெண்மணியை உருவாக்கி இருப்பான். நாங்க என்ன முஸ்லிம் டாக்டரை நம்பி போகலுமா? என்ன மூணோட வார ஏசுறது யார் அதிகமா? எங்கட முஸ்லிம் டாக்டர் மாதிரி. ஏன்? படைத்தவன் ரப்புடைய சிந்தனை இல்லாமல் போய்விட்டது. எனவே தாய்மார்களே, சகோதரிகளே, ஆம்புல புள்ளையா பொம்புல புள்ளையா பார்க்காதீங்க. படைத்தவன் ரப்பு அவன் நலவு என்று விரும்பி தருவது. யுஸவ்விஜுஹும் துக்ரானம் வ இனாசா. அல்லாஹ் தான் நாடிய மனிதர்களை புரக்கி எடுத்து ஆண் பிள்ளைகளையும் பெண் பிள்ளைகளையும் கலந்து கொடுக்கிறான். வயஜஅலு மன் யஷாஉ அகீமா. அல்லாஹ் தான் நாடியவர்களை மலடர்களாக ஆக்கி விடுகிறான். இந்த உலகத்துல குழந்தை பாக்கியம் இல்லாமல் வாழ்வதும் அல்லாஹ் செய்த அருள்தான், அல்லாஹ் செய்த நிஅமத்து தான். நாங்க நினைப்போம், இவங்களுக்கும் ஒரு ஆம்பளை புள்ளையும் தான் நல்லமே, இவங்களுக்கு ஒரு பொம்பளை புள்ளையும் தான் நல்லமேன்னு நினைப்போம். சில நேரம் நாங்க பார்ப்போம், தவம் இருந்து சில பிள்ளைகளை பெத்தெடுப்பாங்க, அந்த புள்ள அந்த குடும்பத்தையே நாசமாக்கிட்டு போகும் இல்லையா? அப்பதான் நாங்களே சொல்லுவோம், பத்து வருஷம் புள்ள இல்லாம இருந்து பதினோராவது வருஷம் கிடைச்ச புள்ள பாருங்களேன் வளர்ந்து ஆளாகி குடும்பத்தையே நாசமாக்கிட்டு போயிட்டுது, இது கிடைக்காம இருந்தா நல்லமேன்னு நாங்களே சொல்லியிருப்போமே. அன்பார்ந்தவர்களே, படைத்தவன் ரப்புக்கு தெரியும் யாருக்கு பொம்பளை புள்ளைய கொடுக்கணும், யாருக்கு ஆம்பளை புள்ளைய கொடுக்கணும், யாருக்கு கலந்து கொடுக்கணும், யாருக்கு குழந்தை பாக்கியத்தை இல்லாமல் ஆக்க வேண்டும். விளங்குங்க, குழந்தை பாக்கியம் கிடைப்பது நிஅமத்து, குழந்தை பாக்கியம் இல்லாமல் போவது குறையல்ல, குறையல்ல. அது படைத்தவன் ரப்பு குழந்தை பாக்கியத்தின் பெருமதியை உணர்த்துவதற்காக ஆயிரத்தில் ஒன்றை, ஐநூறில் ஒன்றை, நூறில் ஒன்றை குழந்தை இல்லாமல் வைக்கிறான். உனக்கு அல்லாஹ் செஞ்ச நிஅமத்தை புரிஞ்சிக்க, குழந்தை பாக்கியத்தின் பெருமதியை புரிஞ்சிக்கன்றதுக்காக. அன்பார்ந்தவர்களே, எனவே நானும் நீங்களும் உள்ளத்தில் ஆழமாக நிறுத்த வேண்டியது, ஏண்ட ரப்பு அவன் விரும்பி எனக்கு தந்த பாக்கியம் குழந்தை பாக்கியம். அந்த ரப்பு தர மறுத்தால் என்னால உங்களால பெற்றுக்கொள்ளலுமா? முடியாது. எனவே அந்த ரப்பு தந்த நிஅமத்தை அளக்க ரெடியாவாதீங்க, குறைக்க ரெடியாவாதீங்க. எத்தனை பெத்து போடையிலுமோ அதுக்கு முயற்சி பண்ணுங்க. இன்னைக்கு பெண் சமூகம் பிள்ளைகளை சுமக்க தயங்குகிறார்கள். ஏண்ட உம்மா, ஏண்ட உம்மா எனக்கு முன்னால கிடைச்ச புள்ளையோட போதும்னு நினைச்சிருந்தா இந்த உலகத்தில் எனக்கு வரலாறு இருக்குதா?
நீங்க எல்லாரும் இந்த இடத்துல உட்கார்ந்து இருக்கிறீங்களே, உங்களுக்கு உங்களோட உம்மா உங்களுக்கு முன்னால உள்ள புள்ளைய பெத்துட்டு இதோட போதும்னு நினைச்சிருந்தா இந்த உலகத்துல உங்களுக்கு வரலாறு இருக்குதா? சும்மா யோசிச்சு பாருங்களே. அடே, படைத்தவன் ரப்பு சும்மா தார உண்டு. இந்த உலகத்துக்கு எவ்வளவு பெரிய அருளை கொண்டு வந்து சேர்க்கலாம். சில நேரம் சில நேரம் உங்களோட வாழ்க்கையில நீங்க ஒரு புள்ளைய கிடைக்க கூடாதுன்னு நினைச்சிருப்பீங்க, எனக்கு மூணோட போதும்னு நினைச்சிருப்பீங்க. நாலாவது ஒன்று எதேர்ச்சியா நின்றுடும். அந்த புள்ள டாக்டர் ஆவிக்கும். அந்த புள்ள சில நேரம் நீங்க விரும்பி பெத்த மூணு புள்ளையும் கஷ்டப்படும். அந்த புள்ள நீங்க விரும்பாமல் பெத்த புள்ள உங்களோட குடும்பத்துக்கே ஹெல்ப் பண்ணும் இல்லையா? இப்படி பார்க்கிற இல்லையா நாங்க? எனவே தாய்மார்களே, சகோதரிகளே, படைத்தவன் ரப்பு ஒரு பெண்மணிக்கு உடல் ஆரோக்கியத்தை தந்து எந்த விதமான சீசர் போன்ற கெடுபிடிகளும் இல்லாமல் சாதாரணமாக குழந்தை பெறுகிற பாக்கியத்தை தந்தால் ஒன்றல்ல ரெண்டல்ல பத்தல்ல பதினைந்தல்ல, எனக்கு உடல் சக்தி இருக்கும் வரையில் நான் படைத்தவன் ரப்பை வணங்குகிற பிள்ளைகளை பெற்றெடுப்பேன் என்று பெத்து போடுங்க. இது உலகத்துக்கு செய்கிற, இஸ்லாமிய உம்மத்துக்கு செய்கிற மிகப்பெரிய அருள்ன்றதை மறந்துடாதீங்க.